SrisankaratV நேயர்களுக்கு நமஸ்காரம். இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கும். இன்றைய தினம் விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் பனிரெண்டாம் தேதி திங்கட்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிரை சதுர்த்தசி திதி மதியம் பனிரெண்டு மணி பனிரெண்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து அமாவாசை திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா பரணி நட்சத்திரம் காலை எட்டு மணி இருபத்தி இரண்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து கிருத்திகை நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. காலை எட்டு மணி இருபத்தி இரண்டு நிமிடம் வரை, அதாவது பரணி நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு சித்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மரண யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு சோபனம் அப்படிங்கிற ஒரு நாம யோகம் காலையில ஆறு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து அதிகண்டம் அப்படிங்கிற ஒரு யோகமானது வந்து விடுகிறது. கரணம் பார்த்தோம்னா சகுனி அப்படிங்கிற ஒரு கரணம் மதியம் பனிரெண்டு மணி பன்னிரெண்டு நிமிஷம் வரைக்கும் இருக்கு. அதனை தொடர்ந்து சதுஷ்பாதம் அப்படிங்கிற ஒரு கரணமானது வந்து விடுகிறது. இந்த நாளானது ஒரு கீழ்நோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே சர்வ அமாவாஸ்யை அப்படிங்கிறத கொடுத்திருக்கா. அதாவது முன்னோர் வழிபாட்டிற்குரிய நாளாக இந்த நாளானது அமைந்திருக்கிறது. இது போக இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே கிருத்திகை விரதம் அப்படிங்கிறதையும் கொடுத்திருக்கா. ஒரு கிருத்திகை நட்சத்திரம் இருக்கின்ற நாளாக இருக்கிறதுனாலே இது கிருத்திகை விரத நாளாகவும் பார்க்கப்படுகிறது. இது போக இன்னும் ஒரு சில பஞ்சாங்கங்கள்ல பார்த்தோம்னா இன்னைக்கு ஒரு சோமவாரம் திங்கட்கிழமை, அதனால ஒரு சோமவார அமாவாசை நாள் இது, அஸ்வத்த பிரதட்சணம் செய்ய வேண்டிய நாள்ங்கிற மாதிரி ஒரு சில பஞ்சாங்கங்களிலே கொடுத்திருக்கிறார்கள். அடியேனை பொறுத்தவரை இந்த கருத்திலே உடன்பாடு என்பது இல்லை. ஏன்னு சொன்னா இன்னைக்கு சதுர்த்தசி திதி என்பது மதியம் வரைக்குமே இருக்கு. இந்த அதிகாலை பொழுதிலே குறிப்பாக விடிஞ்சா கூட அடுத்த ஒரு மூணே முக்கால் நாழிகைக்குள்ளாக, அதாவது ஒரு ஏழரை மணிக்குள்ளாக என்றைக்கு இந்த அமாவாசை என்பது இருக்கிறதோ அந்த அமாவாசையும் அந்த திங்கட்கிழமையும் ஒன்றாக இணைகின்ற நாளைத்தான் சோமவார அமாவாசை என்று சொல்ல வேண்டும். அந்த நாளிலேதான் அஸ்வத்த பிரதட்சிணத்தை செய்ய வேண்டுமே தவிர இன்றைய தினத்திலே அமாவாசை என்பது சார்ந்த திதியாகத்தான் அமைந்திருக்கிறது. மதிய நேரத்திலேதான் அமாவாசை திதி என்பது வருவதால் இன்றைய தினம் அஸ்வத்த பிரதட்சணத்திற்கு உரிய நாள் அல்ல என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடத்திற்கும், சூரிய அஸ்தமனம் என்பது மாலை ஆறு மணி இருபத்தி ஆறு நிமிடத்திற்கும், சந்திர அஸ்தமனம் என்பது மாலை ஐந்து மணி நாற்பத்தி எட்டு நிமிடத்திற்கும், சந்திர உதயம் என்பது நாளைய தினம் அதிகாலை ஐந்து மணி முப்பத்தி எட்டு நிமிடத்திற்கும் சம்பவிக்கிறது.
பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை நான்கு மணி பதினான்கு நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரையில் நீடித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய ராகு காலம் என்பது காலை ஏழு மணி இருபது நிமிடம் முதல் எட்டு மணி ஐம்பத்தி ஐந்து நிமிடம் வரையிலும், யமகண்டம் என்பது பகல் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் மதியம் பனிரெண்டு மணி ஆறு நிமிடம் வரையிலும், குளிகை காலம் என்பது மதியம் ஒரு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் முதல் மூன்று மணி பதினாறு நிமிடம் வரையிலும் சம்பவிக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்றைய தினம் இரவு ஒரு மணி முப்பது நிமிஷத்துக்கு கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்றைக்கு கிழக்கே சூலம் காலை ஒன்பது மணி எட்டு நிமிடம் வரையில் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக தயிர் அருந்திவிட்டு கிழக்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி இருக்கா.